ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று எபிசோடுக்கு சரியான பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம கிராமத்து காதலுக்கு சீஃப் கெஸ்ட்டாக வரப்போகிற அந்த மூணு பேர் யார் யாருன்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி சில பேர் பதில் சொல்லி என் பேர் வரமாட்டேங்குதுன்னு ரொம்ப வருத்தப்படுறீங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, நிறைய பேர் பதில் சொல்கிறாங்க தோழியே. ஆனால் எல்லாரையும் என்னால் எபிசோடுக்குள்ள கொண்டு வர முடியாது. ஃபஸ்ட்டு மூணு பேர் தான் என்னால் தேர்வு செய்ய முடியும். அதனால் வீடியோ வந்த உடனே நோட்டிஃபிகேஷனை பெல்லை ஆன் பண்ணி வைங்க. உங்களுக்கு வந்த உடனே பார்த்துட்டு ஆன்சர் பண்ணுங்க. உங்கள் பேரும் அடுத்த எபிசோடில் வரும். அதனால் தயவு செஞ்சு கோச்சிக்காதீங்க. நோட்டிஃபிகேஷன் ஆனில் வச்சுட்டு வைங்க நம்ம சேனலை. கண்டிப்பாக நீங்களும் பதில் சொல்லுங்கள், உங்கள் பேரும் வரும். என்னால் மூணு பேர்த்த தான் செலக்ட் பண்ண முடியும். ப்ளீஸ் கோச்சிக்காதீங்க. ராஜஸ்ரீ, ரோஹிணி அண்ட் சாந்தி, வாழ்த்துக்கள் நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கோங்க, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. சரி, இன்னைக்கு கிராமத்துக்கு அதற்குள்ள போலாமா? வாங்க போகலாம்.
ஐயோ பாண்டி பாவம் தமிழ்செல்வி அழுதுகிட்டு இருக்கா, செம கோவத்துல இருக்கா. இந்த ஜோதி பண்ணதுனால நம்ம மாட்டினோம். நம்ம வேற யாருன்னு தெரியாம இந்த ஜோதியை தூக்கி சுத்திட்டோம். என்ன நடக்க போதோ? தமிழ்செல்வி, தமிழு கோச்சுக்காத தமிழு, நான் வேணும்னே பண்ணல, சொன்னா புரிஞ்சுக்கோ.
என்கிட்ட யாரும் பேச வேணாம்.
தமிழு, ஏன் தமிழ் இப்படி பேசுற? நான் தான் சொல்றேன்ல, என்ன நீ புரிஞ்சுக்க மாட்டியா? நான் ஒன்னும் அவன் நினைச்சு நான் தூக்கல, நீ நினைச்சுதான் தூக்குன.
என்கிட்ட யாரும் பேச வேணாம்னு சொன்னேன்.
ஏன் தமிழ் இப்படிலாம் பேசுற? நீ இப்படிலாம் பேச மாட்டியே, சொன்னா புரிஞ்சுக்கோ. ஆசை ஆசையா மொத மாசம் சம்பளம் வாங்கிட்டு உனக்கு புடவை எடுத்துட்டு வந்தேன், அது உனக்கு கொடுக்கலாம் தான் வந்தேன்.
ஆமா ஆமா, நான் தான் பார்த்தேனே புடவை எடுத்து யாருக்கு கொடுத்தீங்கன்னு.
ஏ தமிழ்செல்வி, சத்தியமா அவள்கிட்ட நான் கொடுக்கலடி. அங்க வச்சுட்டு முகம் கை கால் கழுவிட்டு வரலாம் தான் போனேன். அதுக்குள்ள அந்த ஜோதி வந்து எடுத்து கட்டிட்டா.
ஆமா, நீங்க எதுக்கு எனக்கு இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க?
ஏ தமிழ், ஏன்டி இப்படிலாம் பேசுற? நான் தான் சொல்றேன்ல, என்ன நீ புரிஞ்சுக்க மாட்டியா? நான் சத்தியமா அவள்கிட்ட கொடுக்கலடி, அந்த மேஜை மேலதான் வச்சுட்டு போனேன்.
ஏங்க என்கிட்ட எதுக்கு சொல்றீங்க? உங்க அத்தை பொண்ணுக்கு நீங்க புடவை எடுத்து கொடுத்துருக்கீங்க, அதனால நான் என்னத்த சொல்ல போறேன்? பரவாயில்ல இருக்கட்டும், எனக்கு யாரும் எதுவும் தடுத்து தர வேணாம்.
ஏ தமிழ்செல்வி, சொன்னா கேளுடி, நான் அவளுக்கு கொடுக்கலடி, அவளா தாண்டி எடுத்து கொடுத்துட்டு கட்டிக்கிட்டா.
ஆமா ஆமா, அவ புடவை எடுத்து கட்டிக்கிட்டா, நீங்க அவளை கட்டிக்கிட்டீங்க, அவ்வளவுதானே, விடுங்க.
ஐயோ, இவ வேற புரிஞ்சுக்கவே மாட்டாளே. இப்ப என்ன சொல்லி உன்னை புரிய வைக்கிறது சொல்லு? நான் தெரியாம நீ தான் புடவை எடுத்து கட்டியிருக்கேன்னு நினைச்சேன்.
ஆமா ஆமா, உங்களுக்கு பொண்டாட்டிக்கும் உங்க அத்தை பொண்ணுக்கும் வித்தியாசம் தெரியாம போயிடுச்சா? அந்த அளவுக்கு தானே நான் இருக்கேன்.
அடே தமிழ்செல்வி, எப்போதும் கிச்சன்ல நீ தான் நிப்ப, இன்னைக்கு அவ நின்றுக்கா. எனக்கு தெரியலடி, கோச்சுக்காதடி.
வேணாம் வேணாம், எனக்கு யாரும் பதில் சொல்ல வேணாம், நான் இப்படியே இருந்துக்கிறேன். எனக்கு யாரும் வேணாம், விடுங்க. உங்க அத்தை பொண்ணாச்சு நீங்களாச்சு, நீங்க அவளை தூக்குங்க, என்ன வேணா பண்ணுங்க, எனக்கு என்ன?
ஐயோ, என்னை யாருமே புரிஞ்சுக்கல, நீ கூட புரிஞ்சுக்கல, என்ன தப்பா நினைக்கிறல, வீடு பரவாயில்ல, என்னை யாரும் புரிஞ்சுக்க வேணாம், நான் இப்படியே இருக்கிறேன்.
ஏ தமிழு, சிரிக்கிறியா?
கோவத்தை பாரு.
என்னடி தமிழு சிரிக்கிற? இம்புட்டு நேரம் அழுதுட்டு இருந்த, கோவப்பட்டு என்னை திட்டிட்டு இருந்த.
பின்ன நீங்க மட்டும் என்ன எப்படி ஏமாத்துனீங்க? இது சும்மா உங்களை ஏமாத்துனேன்.
அப்ப நிஜமாவே என் மேல உனக்கு கோவம் இல்லையா தமிழு?
உங்க மேல கோவம்லாம் இல்ல, சும்மா உங்களை வம்பிழுத்தேன்.
ஏ தமிழு, என்ன சொல்ற, கோவம் இல்லையா? நான் ஜோதியை தூக்கி சுத்துனேன், நீ பார்த்துட்டு அழுதுகிட்டே ஓடி வந்தா, இப்ப கோவம் இல்லைங்கிற?
ஆமாங்க, பார்த்தேன், பார்த்தோன்னே ஷாக் ஆயிட்டேன். ஆனா சிரிப்பு தான் வந்துச்சு.
ஏய் என்ன சொல்ற தமிழு, சிரிப்பு தான் வந்துச்சா? என்னடி சொல்ற? அப்போ உனக்கு என் மேல கோவம் இல்லையா?
ஏங்க, உங்களை பத்தி எனக்கு தெரியாதா? நீங்க கூட என்ன மறந்துட்டீங்க, ஆனா நான் உங்களை மறக்கல. எத்தனை வருஷம் நம்ம ரெண்டு பேரும் காதலிச்சிட்டு இருக்கோம், நீங்க வேற.
ஏ தமிழு, என்ன சொல்ற நீ?
ஆமாங்க, நீங்க தெரியாம தான் பண்ணிருப்பீங்க, எனக்கு நல்லாவே தெரியும்.
எப்படி தமிழ் சொல்ற நீ?
உங்களை பத்தி எனக்கு தெரியாதா? என்னை காதலிக்கும் போதே நீங்க என்னை தவிர யாரையுமே பார்த்ததில்ல, எல்லாத்தையும் தங்கச்சி தங்கச்சின்னு தான் பேசுவீங்க. அது ஜோதி நீங்க உங்க தங்கச்சி மாதிரி தான் சொல்லியிருக்கீங்க. எனக்கு அது நல்லாவே தெரியுங்க.
தமிழு, அப்ப நிஜமாவே என் மேல உனக்கு கோவம் இல்லையா தமிழு?
சத்தியமா இல்லைங்க, உங்களை பத்தி எனக்கு தெரியும், உங்களை விட எனக்கு நல்லா தெரியும். நீங்க அப்படிப்பட்ட ஆளுன்னு தெரியும். இருந்தாலும் நீங்க உங்க அத்தை பொண்ணை தூக்கத்தை பார்த்தா கோவமா தான் வந்துச்சு.
தமிழு, சத்தியமா நான் எதிர்பார்க்கலடி. நான் புடவை அங்க வச்சுட்டு போனா தப்பு, உன் கையில கொடுத்துருக்கணும்.
போங்க, அப்ப எனக்கு புடவை இல்ல இல்ல.
இரு, நான் போய் ஜோதி கிட்ட வாங்கிட்டு வந்துடவா?
ஐயோ வேணாம் வேணாம், விடுங்க. அவ உங்க தங்கச்சி மாதிரி தானே, கட்டிக்கிட்டோம், பரவாயில்ல. என்ன இருந்தாலும் என் புருஷன் மொத மாசம் சம்பளம் வாங்கி எனக்காக ஆசையா வாங்கிட்டு வந்தாரு, எனக்கு கிடைக்கல, எனக்கு கொடுத்து வைக்கல, அப்படிதான்.
ஏ தமிழு, புடவை கட்ட தானே கொடுத்து வைக்கல, இன்னொன்னு இருக்கு.
என்னதுங்க?
நான் புடவையும் மல்லிகைப்பூவும் சேர்த்து தான் வாங்கிட்டு வந்தேன். புடவையை தான் மேஜை மேல வச்சேன், மல்லிகைப்பூ என் பாக்கெட்லயே வச்சிருக்கேன் தெரியுமா?
ஏங்க என்ன சொல்றீங்க, நெசமாவா?
ஆமா இரு, இங்க பாத்தியா, முத முத சம்பாரிச்சு உனக்காக நான் மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்திருக்கேன், இந்தா வச்சுக்கோ.
அப்படியா? நீங்களே வச்சு விடுங்க.
தமிழ் செல்வி கோச்சுக்காத, புடவை என்னால உன்னால உன்கிட்ட கொடுக்க முடியல, அடுத்த தடவை வாங்கி தரேன்.
பரவாயில்லைங்க, இதனால என்ன, ஒரு பொண்ணுக்கு தான் புருஷன் புடவை வாங்கி தரதை விட பூ வாங்கி தந்தாதான் ரொம்ப சந்தோஷமே, புரியுதா?
அப்ப நிஜமாவே என் மேல கோவம் இல்லைல்ல?
அதெல்லாம் இல்லைங்க, சந்தோஷம்தான். இருந்தாலும் ஜோதியை தூக்கி சுத்துனது கொஞ்சம் கடுப்பு தான்.
இப்ப என்ன, உன்னையும் தூக்கி சுத்திடுறேன் வா.
ஏங்க விடுங்க விடுங்க.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேழ முகத்தோனே ஞான முதல்வனே விநாயகனே.
ராஜஸ்ரீ, ராஜஸ்ரீ. ஏய் இசை, நீ எங்கடி இங்க வந்த? ஆமா, காலையில எங்க கிளம்பி இருக்க, எங்கடி போற, ஊருக்கு போறியா? ஏய் ராஜஸ்ரீ, இன்னைக்கு என்ன விநாயகர் சதுர்த்திடி, நம்ம தெருவுல கொண்டாடுறாங்க விநாயகர் சதுர்த்தி, உனக்கு தெரியாதா? ஆமாண்டி தெரியும் தெரியும். சரி வா போலாம், அங்க நிறைய பாட்டு நிகழ்ச்சி டான்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்கடி, போட்டி கூட வைக்க போறாங்க, வாடி போய் பார்க்கலாம். அடி போடி இசை, நேத்து எங்க ஆத்தா என்ன செம்ம அடி தெரியுமா, நான் மிஸ் கிட்ட மாட்டிக்கிட்டேன்ல, அதனால என்னை எங்கேயும் விட மாட்டாங்க போ. ஏய் ராஜஸ்ரீ, அங்க பெரிய விநாயகர் வச்சிருக்காங்கடி, பார்க்கவே அழகா இருக்கான், லைட் எல்லாம் போட்டு பாட்டெல்லாம் பாடுது, வாடி ஏதாவது சொல்லிட்டு. ஏய் இசை, கண்டிப்பா எங்க அம்மா விட மாட்டாங்கடி, சொன்ன கேளு, நீ வேணா போ, நான் வரல, நேத்து பண்ண தப்புக்கு செம்ம அடி தெரியுமா.
சரி, நான் உங்க அம்மாட்ட பேசவா? ஐயோ வேணாம் வேணாம், உன் மேலதான் எங்க அம்மா செம்ம கோவத்துல இருக்கு. சரி நீ போய் இங்க இருந்து. ஏய் நான் பாத்துக்கிறேன்டி, உங்க அம்மாவை கூப்பிடு. ஏய் அது மட்டும் இல்ல, அங்க பெரியவங்களுக்குலாம் போட்டி வைக்கிறாங்களாம், தங்க காசுலாம் தராங்களாம், வாடி போய் பார்க்கலாம். எங்க ஆத்தா அப்பா கூட கலந்துக்கிறாங்க தெரியுமா, வாடி. ஏய் எங்க அம்மா திட்டுண்டி போ. ஏ ராஜி, ராஜி, இசை இசை, எங்க அம்மா வந்துட்டாங்கடி போடி. வாடி இசை, இன்னைக்கு என்ன பிரச்சனை பண்ணலாம்னு இருக்கீங்க ரெண்டு பேரும் ஜோடி சேர்ந்து? ஏண்டி இசை, அவ தப்பு பண்ணாலும் நீ சொல்ல மாட்டே, நீயும் கூட சேர்ந்து தப்பு பண்ணிருக்க. அது ஸ்கூல்ல. அத்தை, அது ஏதோ தெரியாம பயத்துல பண்ணிட்டோம். என்ன பயம்? எதையும் மறைக்க கூடாதுன்னு சொல்லி வளர்க்குறோம், மறைக்கிறீங்க. அது இல்லாம வேற எவ்வளவு ஒருத்திய அம்மான்னு சொல்லி கூட்டிட்டு போயிருக்கீங்க. அத்தை தெரியாம பண்ணிட்டோம் அத்தை, இனிமே பண்ண மாட்டோம். இதான் கடைசி தடவை, இன்னொரு தடவை இப்படி நடந்துச்சு அப்புறம் ரெண்டு பேத்தையும் தொலைச்சு போடுவேன் இசை, அப்புறம் உங்க ஆத்தாட்டே வந்து சொல்லி போடுவேன் பாத்துக்க. பண்ண மாட்டோம் அத்தை, பண்ண மாட்டோம். பாப்போம் பாப்போம். இப்ப என்ன விஷயமா இங்க வந்த, எதுக்கு வந்திருக்க? என்னத்த, நம்ம ஊருக்குள்ளதான் திருவிழா நடக்குதுல விநாயகர் சதுர்த்திக்கு. அது நம்ம தெருவுல பெரிய பிள்ளையார் வச்சு பாட்டு கச்சேரி எல்லாம் நடக்குது. அதான் தா இவள கூட்டிட்டு போலான்னு வந்தேன். ஐயோ அதெல்லாம் ஒண்ணு வேணாம், ரெண்டு பேரும் ஜோடி சேர்ந்து என்ன வம்பு இழுக்க போறீங்க, அதெல்லாம் ஒண்ணு வேணாம். ராஜி உள்ள போடி. ஏண்டி ராஜஸ்ரீ, நீ தான் அவளை தூண்டி விட்டியாடி? அம்மா நான் எதுவும் சொல்லமா, இசை அதான் வந்தா. இசை நான் தான் சொன்னேன்ல, நீ போ. அத்தை அத்தை ப்ளீஸ் அத்தை, ஒரு தடவை விடுங்களேன். இசை எத்தனை தடவை உனக்கு சொல்றது, வேணாம் வேணாம், ரெண்டு பேரும் ஜோடி போட்டு வம்பிழுக்க வேணாம், நீ போ. அத்தை அங்க போட்டிலாம் வைக்கிறான் சின்ன பிள்ளைங்களுக்கு, மியூசிக்கல் சேர்லாம் தெரியுமா? வச்சா நீ போய் விளையாடுடி, அவளை இழுக்காதடி. அத்தை போட்டி மட்டும் இல்ல, அதுல ஜெயிச்சா நிறைய பரிசுலாம் தராங்களாம், டம்ளரு கிண்ணம் சொம்புலாம். என்னடி சொல்ற இசை, உண்மைதானா? ஆமாத்த, ராஜஸ்ரீ வேற நல்ல மியூசிக்கல் சேர்லாம் விளையாடுவா. நாங்க ரெண்டு பேரும் ஜெயிச்சு பரிசுலாம் வாங்கிட்டு வந்து உங்கள்ட்ட தரோம் அத்தை. அப்படியா சொல்ற? ஆமாத்த, நான் அவளை கூட்டிட்டு போட்டா? சரி சரி, பரிசுலாம் தராங்கன்னு சொல்ற. ராஜி போய் பரிசு வாங்கிட்டு வா, சரியா? ஜெயிச்சு விளையாண்டு. ஆ சரிம்மா. ராஜஸ்ரீ வா போலாம் போலாம். பாத்து ஒழுங்கா போயிட்டு வரணும், ஒழுங்கா ஜெயிச்சு மொத பரிசு வாங்கணும்னு சொல்லிட்டேன். சரி அத்தை, வாடி வாடி போலாம். ஏய் இருடி, நீ மட்டும் பட்டு பாவாடை சட்டை போட்டு வந்திருக்கல, நானும் போய் மாத்திட்டு வரேன்டி. வேணாம் வேணாம் ராஜஸ்ரீ, அதுக்குள்ள உங்க அம்மாக்கு மனசு மாறினாலும் மாறிடும், வா ஓடிடலாம். ஏண்டி பெரியவங்களுக்கு தானே போட்டின்னு இப்ப எங்க அம்மாட்ட ஏதோ சொல்லிட்டு இருக்க? கிண்ணம் டம்ளர்னு சொன்னோன்னு தானே உங்க அம்மா விட்டாங்க. வா வா எஸ்கேப் ஆயிடலாம்.
தமிழ் செல்வி, நீ ஆசைப்பட்ட மாதிரியே கோயிலுக்கு வந்துட்டோம், சாமியை கும்பிடு. தமிழ் செல்வி, அதான் நீ ஆசைப்பட்ட மாதிரி கோயிலுக்கு கூப்பிட்டு வந்துட்டேனே, அப்புறம் ஏன் ஒரு மாதிரி இருக்க, என்னாச்சுடி?
எங்க இந்த விநாயகர் சிலையை பாத்தீங்களா?
ஆமா, இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி, அதான் இந்த விநாயகர் சிலை வச்சிருக்காங்க, அழகா இருக்கு. இதுல என்ன?
ஏங்க இந்த விநாயகர் செஞ்சதெல்லாம் வேற யாரும் இல்ல, எங்க ஆத்தா எங்க அப்பா எல்லாம் சேர்ந்து தான் பண்ணிருப்பாங்க.
ஏ தமிழ், என்ன சொன்னானா?
ஆமாங்க, நெசந்தான். வருஷம் வருஷம் இந்த ஊருக்குள்ள விநாயகர் சிலை செஞ்சு தரது எங்க வீட்டில் எல்லாரும் தான். எல்லாரும் எங்க வீட்டில் தான் வந்து சிலையெல்லாம் வாங்குவாங்க. எங்க அம்மா சூப்பரா செய்வாங்க. அந்த சிலை தான் இதுவும்.
ஏய், ரொம்ப அழகா இருக்கே, இவ்வளவு அழகா செய்வாங்களா?
ஆமாங்க, எங்க ஆத்தா நல்லா செய்யும். வருஷம் வருஷம் ஜாலியா இருக்கு தெரியுமா? மணல்லாம் வந்து இறங்கி நானும் கொஞ்சம் கொஞ்சம் உதவி செய்வேன். நானும் குட்டி குட்டியா செஞ்சு பார்ப்பேன். எனக்கு வரவே வராது. ரொம்ப சந்தோஷமா செய்வோம். ஆனா இந்த வருஷம் நான் இல்லாம எப்படி பண்ணாங்கன்னே தெரியல. எப்போதும் முதல் பிள்ளைய செஞ்சு என் கையில தான் எங்க ஆத்தா கொடுக்கும் தெரியுமா? இந்த வருஷம் இல்லைன்னா.
ஏ தமிழ், இதுக்கெல்லாம் போய் வருத்தப்படலாமா சொல்லு? அதான் நம்ம கோயிலுக்கு வந்துட்டோம், உங்க அம்மா செஞ்ச சிலையும் பார்த்துட்டோம். அப்புறம் என்ன, நீ சாமி கும்பிடு, எல்லாம் அடுத்த வருஷத்துக்குள்ள சரியாயிடும்.
பிள்ளையாரப்பா, நீ தான் என்னையும் எங்க ஆத்தா என் குடும்பத்தை நீ தான் சேர்த்து வைக்கணும். தமிழே, சாந்தி அக்கா, எப்படிக்கா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்க ஆத்தா நல்லா இருக்கா? எல்லாரும் நல்லா இருக்காங்களா எங்க வீட்ல? எல்லாரும் நல்லா இருக்காங்க தமிழ் செல்வி. நீ எப்படி இருக்க? உங்க நல்லா பாத்துக்கிறாங்களா உன்ன? உடம்பெல்லாம் நல்லா இருக்குல்ல? நான் நல்லா இருக்கேன்க்கா, எனக்கு எந்த குறையும் இல்ல. நான் நல்லா இருக்கேன். எங்க வீட்ல எல்லாம் நல்லா இருக்காங்களே? என்னை பத்தி கேட்கவே மாட்டாங்களா? என்ன மறந்துட்டாங்களா? ஏய் தமிழ் செல்வி, ஏன்டி இப்படி சொல்ற? உங்க ஆத்தா ஓ நினப்போட தான் இருக்கு தெரியுமா? நான் மட்டும் என்ன சாந்தி அக்கா, எங்க ஆத்தா நினப்பு தான். இப்ப கூட எங்க ஆத்தா பத்தி தான் இவர்கிட்ட பேசிட்டு இருக்கேன். எப்போதும் விநாயகர் சிலை எங்க ஆத்தா தான் செஞ்சு இந்த ஊருக்கே கொடுக்கும். அதை பத்தி தான் சொல்லிட்டு இருந்தேன். இந்த வருஷம் நான் இல்லாம எப்படிக்கா பண்ணாங்க? அடியேண்டி தமிழ், நீ இல்லங்க உங்க ஆத்தா சரியே செய்ய மாட்டேன்னு சொல்லிருச்சு. அப்புறம் ஊர்ல இருக்கவங்க எல்லாம் பேசி அதுக்கப்புறம் தான் ஒரு வழியா ஒத்துக்குச்சு. இப்ப இருக்கிற எல்லா சிலையும் உங்க ஆத்தா தான் செஞ்சு கொடுத்துச்சு. தெரியும் சாந்தி அக்கா, எங்க ஆத்தா செஞ்ச சிலை தானே இப்பதான் விட்டு சொல்லிட்டு இருந்தேன். எங்க ஆத்தா தான் அழகா செய்யுமே, ஆனா என்னாலதான் அதை பார்க்க கொடுத்து வைக்கல. அதனால என்னடி, இந்த பாரு, இந்த விநாயகர் உங்க ஆத்தா உனக்காக செஞ்சு என்கிட்ட கொடுத்துச்சு. சாந்தி அக்கா, என்ன சொல்றீங்க? நெசந்தானா? எங்க ஆத்தா என்கிட்ட கொடுக்க சொன்னுச்சு அந்த சிலைய? ஆமாண்டி தமிழ், உங்க ஆத்தாக்கு மனசே போல. வருஷம் வருஷம் நீ தான் முத பிள்ளையார் சிலையை எடுப்பியா. இந்த வருஷம் நீ இல்லங்கும் கவலை. எப்படியாவது இதை கொண்டு சேர்த்துருடின்னு யாருக்கும் தெரியாம கொடுத்துச்சு. இந்தா உன் ஆத்தா நினப்பா பத்திரமா வச்சுக்கோ, சரியா? அக்கா ரொம்ப சந்தோஷம்க்கா. ஐயோ, இதுக்கு மேல வேற சந்தோஷம் என்ன வேணும்? என் ஆத்தா கையால சிலை என்கிட்ட வந்துருச்சுல, இதுவே போதும். எங்க இங்க பாத்தீங்களா?
நான் தான் சொன்னேன்ல தமிழ், கண்டிப்பா நல்லதே நடக்கும்னு. பாத்தியா, உங்க ஆத்தாவோட ஆசீர்வாதம் இப்போ உன்கிட்டயே வந்துருச்சு விநாயகர்.
ரொம்ப ஷானா, ஆமா, ஆத்தாட்ட போய் சொல்லுங்க நான் நல்லா இருக்கேன்னு, சரியா? நான் அதை பத்திரமா வச்சுக்கிறேன். நீ சந்தோஷமா இருந்தா உன் குடும்பமும் சந்தோஷமா இருக்கும். பார்த்து பத்திரமா இரு, நான் வரேன். தம்பி பாத்துக்கோங்க, நான் வரேன்.
ம் சரிக்கா, போயிட்டு வாங்க. வா தமிழ், நம்மளும் கிளம்புவோம்.
ஆ சரிங்க பிள்ளையாரப்பா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வாங்க போலாம்.
விநாயகனே வினை தீர்ப்பவனே.
விநாயகனே வினை தீ.
நம்ம கிராமத்து சார்பா அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். நம்ம கிராமத்தில் இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி சீரும் சிறப்புமாக நடக்க இருக்குது. எல்லாரும் போட்டியில் கலந்துக்க வாங்க. எல்லாருக்கும் போட்டியெலாம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். எல்லாரும் வந்து கலந்துக்கோங்க வாங்க. முதல்ல யார் யாரெல்லாம் கலந்துக்க போறீங்களோ பேர் கொடுங்க. அடடே, இந்த மொத ஜோடி வந்துட்டாங்க. இவங்க ரோகிணியும் ரோகிணியோட கணவரும் கலந்துக்கிறாங்க. அடடே, அடுத்த ஜோடியும் களம் இறங்கிட்டாங்கல்ல. நம்ம லதாக்காவும் ராசனனும் களத்துல இறங்கியிருக்காங்க. வாங்க வாங்க, எல்லாம் கலந்துக்கங்க வாங்க. அட, முக்கியமான ஜோடி வந்துட்டாங்கல்ல. நம்ம பொன்வண்டவும் பொன்வண்டக்கா வீட்டுக்காரும் வந்திருக்காங்க. மூணு ஜோடி களத்துல இறங்கியிருக்காங்க.
இல்ல என்னடி அவன் வந்திருக்கான், இவன் மூஞ்சில நம்ம முழிக்கணுமா என்ன? உன் தம்பி தம்பி பொண்டாட்டி மூஞ்சில. வா நம்ம கலந்துக்க வேணா போலாம்.
ஏங்க, போட்டின்னு வந்தால் 1000 பேர் வரதான் செய்வாங்க. அதுக்கு எதுக்கு நீங்கள் இது பண்ணுறீங்க? நம்ம நம்ம வேலையை பார்ப்போம். அவங்க வந்தா என்ன, வராட்டி என்ன?
அதுக்கு இல்லடி, இவன் முகத்தெல்லாம் முடிச்சு இவன் கூட எல்லாம் விளையாடணும் என்ன அவசியமா என்ன நமக்கு?
ஏங்க, நம்ம விளையாட வந்திருக்கோம், அப்படிதான். சத்த சும்மா இருங்க.
ஏண்டி மொட்டச்சி, அக்கா மாமாலாம் விளையாட வந்திருக்காங்கடி. நமக்கு எதுக்குடி, நம்ம போயிடலாம் வாடி.
யோ செத்து சும்மா இரு. அந்த குண்டச்சியே விளையாட வரும்போது நம்ம என்னய்யா? எனக்கு அந்த 1 கிராம் தங்க காசு வந்தாகணும். நம்ம தான் ஜெயிக்க போறோம். செத்த வாயை மூடு சரியா? ஏப்பா போட்டி ஆரம்பிங்க, வளவளன்னு பேசிட்டு இருக்காம.
சரிம்மா சரிம்மா, முதல் சுற்று ஆரம்பிக்க போகுது. இந்த முதல் சுற்றுல மூணு ஜோடியும் கலந்துக்க போகிறாங்க. போட்டி என்னன்னா, அவங்க அவங்க அவங்கவுங்க மனைவியை தூக்கிட்டு நம்ம ஊரில் இருக்கிற இந்த ரெண்டு தெருவை சுற்றி வரணும். யார் முதல்ல வரீங்களோ ரெண்டு பேரும் அடுத்த கட்டத்துக்கு தேர்வார்வீங்க.
என்னங்க கேட்டிங்களே, தூக்கி சுற்றி வரணும்.
ஏ ரோகிணி, என்னடி போட்டின்னு தான் சொன்ன, உன்னை தூக்கலாம் சொல்கிறாங்க.
ஏங்க, போட்டினா எல்லாம் தான் இருக்கும். தூக்கி சுத்துங்க, செத்த சும்மா இருங்க. என்னம்மா தூக்கிட்டு சுத்தி வர சொல்றாங்க? வேணாம் வேணாம் இந்த விளையாட்டுலாம். நான் வேற குண்டா இருக்கேன், நீங்க எப்படி தூக்கி சுத்துவீங்க? வேணாம் வேணாம், நம்ம போயிடலாமாம்மா.
அடியே லதா, என்ன இந்த மாமன் மறந்துட்டியா நீ? ஆளு தாண்டி வயசாச்சு, இன்னும் பலம் அப்படியே தான் இருக்கு. அதெல்லாம் தூக்கிடுவேன், சத்த சும்மா இரு.
அடி மொட்டச்சி, என்னடி இந்த ஆள் தூக்கிட்டு ஊரே சுற்றி வரணுங்கிறான். என்னாலலாம் முடியாதுடி, வாடி போயிடலாம்.
யோ மாமா செத்த சும்மா இரு. அந்த குண்டச்சியே தூக்கி சுத்த போறாரு அவ வீட்டுக்காரு. உனக்கு என்ன, நான் ஒல்லியா தானே இருக்கேன், தூக்கு.
ம், நீ பார்க்க தான் ஒல்லியா இருக்க, உன்னை பத்தி எனக்கு தானே தெரியும். எம்மா கன கனப்புன்னு. உனக்கு என்ன ஜம்முன்னு என் மேலே ஏறி உட்காந்துருவ. தூக்க போறது நான் தானே. இன்னைக்கு என்ன ஆக போதோ? சரி சரி, வளவலன்னு பேசிட்டு இருக்காதீங்க, மணி ஆகுது. எல்லா கணவனும் தூக்க ஆரம்பிங்க, தூக்க ஆரம்பிங்க. மக்களை எல்லாம் ஜோரா கை தட்டுங்க.
சபாஸ் சபாஸ் சபாஸ். ரோகிணி வீட்டுக்காரும் லதாக்கா வீட்டுக்காரும் களத்துல இறங்கிட்டாங்க. அவங்கவுங்க மனைவியை தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சீக்கிரம் சீக்கிரம் ஆரம்பிங்க போட்டிய.
யோ மாமோ, என்னய்யா பண்ற? தூக்கியா சொட்ட. அவங்களாம் பாரு தூக்கி நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க, தூக்கு.
அடியே மொட்டச்சி இருடி, இந்த கணம் கணக்குறியடி.
ராசன்னே நடக்கவே ஆரம்பிச்சிட்டாரு.
ஏங்க ஏங்க மெதுவா போங்க, மெதுவா போங்க.
ஏ ரோகிணி, நல்லா புடிச்சுக்கடி, வேகமா போறேன்.
சரி சரி புடிச்சுக்கிறேன், நீங்க போங்க போங்க.
மூணு ஜோடியில ரெண்டு ஜோடி நடக்கவே ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஜோடி மட்டும் தூங்க முடியாம தத்தளிச்சிட்டு இருக்காங்க. என்ன அண்ணே, முடியுமா முடியாதா? இல்லைன்னா இப்பயே போட்டியிலேருந்து விலகிக்கோங்க. யோ இரியா, நீ வேற, ஏறு ஏறு. ஆ.
யோ அப்படிதான்யா, தூக்கியா தூக்கியா, வா வா வா, ஓடு ஓடு.
அடுத்த ஜோடியும் களம் இறங்கிருச்சு. போங்க போங்க போங்க, போட்டியில ஆரம்பிங்க. ஐயோ எம்மா வெயிட்டு வெயிட்டு கடை கணக்குறா, முடியலையே.
யோ சொட்ட மண்டை, சீக்கிரம் போ. அங்க பாரு அவங்க ரெண்டு ஜோடியும் எப்படி போறாங்கன்னு. சீக்கிரம் ஓடியா ஓடு.
மூணு பேரும் தீவிரமா போட்டியில இருந்து களம் இறங்கிட்டாங்க. பார்ப்போம் யார் முதல் ரெண்டு ஜோடி இந்த ஊரை சுத்திட்டு வருதோ அவங்க தான் அடுத்த கட்ட சுற்றுக்கு தகுதி பெறுவாங்க. ஒரு ஜோடி இந்த இந்த இதோட விலகிடுவாங்க. பார்ப்போம் யார் வரான்னு. வாங்க வாங்க வாங்க. கணவன்மார்கள்லாம் மனைவியை தூக்கிட்டு விரைவாக வந்துட்டு இருக்காங்க. இதில் யார் ஜெயிக்க போறான்னு தெரியல. எல்லாம் பாருங்க பாருங்க. ஏ ரோகிணி, என்னடி இந்த கணக்குற, முடியல.
ஏங்க நீங்க குண்டா வந்துட்டு என்ன சொல்றீங்களா நடக்க முடியாம? போங்கங்க, முடியலன்னா விடுங்க, பரவாயில்ல. மாமா முடியலன்னா விட்டுருங்க மாமா, ரொம்ப சிரமப்படாதீங்க.
அட இருடி லதா, என்னன்னு தான் பாத்துருவோம்.
தற்போது நிலைமையில லதாக்காவும் ராசனும் தான் முதல் இடத்துல இருக்காங்க. விரைவா வந்துட்டு இருக்காங்க. வாங்க வாங்க வாங்க.
யோ சொட்ட, என்னய்யா பண்ணிட்டு இருக்க? பாரு அவங்கெல்லாம் முன்னாடி போறாங்க.
அடியே நான் என்னடி செய்வேன், ஒன்னு தூக்கவே முடியலடி.
யோ போயா போயா, அந்த குண்டச்சி பாரு முன்னாடி போறா, அவ ஜெயிச்சிருவா போலயே, ஓடியா.
ரோகிணி காலை வலிக்குதுடி, முடியலடி.
ஏங்க பரவாயில்லைங்க, விடுங்க, இறக்கி விடுங்க, வேணாம் விடுங்க.
யோ போயா போயா.
இருடி போறேன் போறேன்.
லதா, உன் தம்பி பின்னாடியே வரான், நம்ம முன்னாடி போவோம், வாடி, நம்ம தான் ஜெயிக்கணும்.
ஏங்க மொல்ல மொல்ல.
பாத்தியா, ரெண்டாவது இடத்துக்கு வந்துட்டோம். வா வா போவோம்.
யோ ரெண்டாவது இடத்துக்கு வந்து என்ன ஐயா புண்ணியம், உன் அக்கா விட நம்ம ஜெயிக்கணுயா. போயா முத இடத்துக்கு ஓடியா.
வாங்க வாங்க, இப்ப போட்டி ரொம்ப கடுமையாயிட்டு இருக்கு, யாருன்னு பாப்போம். வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க. ரோகிணி மன்னிச்சிருடி, முடியலடி.
ஏங்க பரவாயில்லைங்க, அதனால என்ன, விடுங்க, நம்ம பொறுமையாவே போலாம்.
மூணு ஜோடியும் தீவிரமா வந்துட்டு இருக்காங்க. யாரு முதல்ல வரப்போறான்னு தெரியல. ரொம்ப ஆவலா காத்துட்டு இருக்காங்க ஊர் மக்கள்லாம். பாப்போம் யார் அந்த ஜெயிக்க போறான்னு பாப்போம் பாப்போம். வாங்க வாங்க வாங்க. அட பாருடா, முதல்ல வந்து வெற்றி பெறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராசனும் லதாக்காவும் தான். எல்லாம் ஜோரா கையை தட்டுங்க.
அட, அடுத்த ஜோடி யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம செல்லாண்டியும் பொன்வண்டு அக்காவும் தான். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், வாங்க வாங்க.
யோ பாரியா, அந்த குண்டுச்சி ஜெயிச்சிட்டா. தேவையா? என்ன தூக்கிட்டு கூட உன்னால நடக்க முடியல. தண்ட தண்டையா.
அடியே விட்ரி, அதான் ரெண்டா தான் வந்துட்டேன்லடி. அப்புறம் என்னடி, அதான் இன்னொரு போட்டி இருக்குல்ல, அதுல பாத்துப்போம்.
இப்போ இந்த ரெண்டு ஜோடி தான் அடுத்த கட்டத்துக்கு தேர்வாயிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் அடுத்த போட்டிக்கு போவாங்க. கடைசியா வந்த ரோகிணி தம்பதிகள் இந்த போட்டியிலேருந்து வெளியேறுறாங்க. ரோகிணி தம்பதிகளுக்கு வாழ்த்துக்கள், பெரிய பாராட்டுகள் கலந்துக்கிட்டதுக்கு. சரி சரி, பொண்டாட்டியை தூக்கி வச்சிருந்தது போதும், இறக்கி விடுங்க, அடுத்த இதுக்கு போலாம்.
யோ நல்லா தெரிஞ்சுக்க, அடுத்ததுதான் முக்கியமான போட்டி. கண்டிப்பா நம்ம ஜெயிச்சே ஆகணும்.
சரிடி, பாப்போம் பாப்போம் இரு.
அடுத்த போட்டி முக்கியமான போட்டி. இதுல யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் தங்க காசு. கவனமா விளையாடுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோடு முழுசா பார்த்தீங்களா? இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, இசை சின்ன பிள்ளைங்களுக்கு என்ன போட்டி நடத்த போவதாக சொன்னாள்? மறுபடியும் சொல்றேன், இசை சின்ன பிள்ளைங்களுக்கு என்ன போட்டி நடத்த போவதாக சொன்னாள்? சீக்கிரம் எபிசோட பார்த்துட்டு பதில் அனுப்புங்க. உங்க பேரும் நாளைக்கு நம்ம எபிசோட்ல வரும். நண்பர்களே, என்னால் ஃபர்ஸ்ட் 3 பேர் பேர் தான் எபிசோடில் கொண்டு வர முடியும். அதனால சீக்கிரம் பதில் அனுப்புங்க, நீங்களும் வரலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட்ல கருத்துக்களையும் சொல்லலாம். சரி, இன்னொரு எபிசோடில் பார்க்கலாம். Bye, love you all.